kamal பணத்துக்கு ஆசைப்பட்டார்.
அதாவது அரசியல் வாழ்க்கையிலும் சுத்தம் இல்லை, சொந்த வாழ்க்கையிலும் சுத்தம் இல்லை.
கமலோட செயலோட தரமட்டமாக போயிடுச்சு. அரசியலுக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லாமல் வெளியேறிட்டார்.
அவர் இன்னைக்கு கடங்காரனா இருக்காரு, பணத்துக்கு ஆசைப்பட்டாரு. நம்பி வந்த தொண்டனெல்லாம் கைட்டி விட்டு அவர் மட்டும் போயிட்டு உட்காந்துட்டார். இதுதான், மற்றபடி வேற. இப்ப சரத்குமார் வந்து போய் கட்சியை இணைச்சிட்டு bjp யில போய் இணைஞ்சிட்டாரு, அது ரைட்டு. சரி, நீ நிக்க election ல நிக்க வேண்டியது தானே, ஏன் election ல நிக்காம ராஜ்யசபா எம்பிக்கு ஏன் போற? அவ்வளவு பயம் இருக்கிற ஆள் அரசியலுக்கு ஏன் வர? கூட்டணியே சேர மாட்டேன், நான் தான் முதலமைச்சர் ஆவேன், எம்பி ஆவேன்ட்டு இனி உன்னை நம்பி வந்த இத்தனை பேர் election ல நின்னா யாருக்காவது ஒரு 2 பேருக்கு 3 பேருக்கு சீட்டு வாங்கி கொடுத்துருக்கான்ல, அப்போ உன்னை நம்பி வந்தவங்களை ஏமாத்தின ஆள் தான் kamal. மோடி அவர்களை இப்போ அவர் கடுமையா விமர்சிச்சாதான் அங்க வந்து ராஜ்யசபா எம்பி சீட்டு கிடைக்கும். இல்லாட்டினா திமுகவில் கைட்டி விட்டுருவாங்க, சீட்டு கிடைக்காது, வேஸ்ட்டு. அவருடைய செயல்பாடு தான் ஊருக்கே தெரியுமே. 1க்கு 4 பொண்டாட்டி கட்டினாரு, எதுவுமே இல்லாம தனியா நிக்கிறாரு. இது நிரந்தரம் இல்லை. ஒரு படத்துல நடிச்சா ஒரு ஜோடி மாதிரி அவர் வாழ்க்கையிலேயே நிறைய ஜோடியை கண்டுட்டாரு. அப்புறம் இதுல என்ன சொல்றது, ஊர் அறிஞ்சது. ஃபர்ஸ்ட் அந்த வாணி, ரெண்டாவது இந்த சரிகா, மூணாவது கௌதமி, நாலாவது சிம்ரனுக்கு ஆட்டையை போட்டாரு. அது உஷாராகி போயிடுச்சு. இதுதான் உண்மை. எந்த முட்டாலும் இதை நம்ப மாட்டாங்க. படிப்பறிவே இல்லாதவங்க கூட நீ என்ன பிரதமரா, நீ பிரதமர் ஆக போற? இங்க இருக்க திமுகவும் அண்ணா திமுகவும் சொல்றது கூட பொய். அவங்க இங்க 39 சீட்டு ஜெயிச்சு போய் பெட்ரோல் விலை கேஸ் விலை ஏன் இவ்வளவு நாள் கம்மி பண்ணல? இவ்வளவு நாள் ஏன் கம்மி பண்ணல? இப்போ வந்து கம்மி பண்ண கமலுக்கு அந்த அருகதையே கிடையாது. பேசுறதுக்கே அருகதை இல்லை. ஒண்ணு உன் தொண்டனே உன்னை கிட்ட சேர்க்க மாட்டேன்றான். வெளியே வந்தனா அடிக்கிறதுக்கு காத்துனுக்குறாங்க. அது தெரியாம சும்மா ஏதாவது பேசிக்கிறாரு. சரி, கூட்டணிக்கு போனாரு. அது என்ன காங்கிரஸ் நிக்கிற இடத்துல நான் பிரச்சாரம் பண்ண மாட்டேன்னா, கூட்டணின்றது எல்லாம் ஒத்துப்பட்டு தானே போறது. இவர் காங்கிரஸ் நிக்கிற இடத்துல நான் போக மாட்டேன்னா அது என்ன அர்த்தம்? அப்புறம் காங்கிரஸையும் விமர்சிக்கிறது தானே அர்த்தம். அவருக்கு வெட்டி வாங்கிட்டாரு, இப்போ வந்து விமர்சனம் பண்ணாதான் ராஜ்யசபா எம்பி, அதுக்காக அவர் வேற ஒண்ணும் இல்லை.
ஐயா, நாங்கெல்லாம் அந்த காலம் ஒரு ரசிகராக தான் இருந்தோம். இப்போ ஏன் அந்த காலம் தெரியாமல் இப்படி செஞ்சேன்னு நினைக்கிறோம். அதாவது அரசியல் வாழ்க்கையிலும் சுத்தம் இல்லை, சொந்த வாழ்க்கையிலும் சுத்தம் இல்லை. அவர் செயல்பாடை பற்றி என்ன சொல்றீங்க? இப்போ புரட்சி தலைவர் இருந்தாருன்னா அதாவது ஒரு கெட்ட மாதிரி நடிக்க கூட மாட்டார். அவர் அந்த மாதிரி வாழ்ந்துட்டு போயிட்டாரு. இவங்கெல்லாம் அதாவது எப்படியாவது சாவதுக்கு முன்ன ஒரு நாளாவது ஒருத்தராவது சட்டசபைகளை பேருனுங்கிறதுக்காக என்னெல்லாமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை.
அதான் அவர் செயல்பாடு. அதாவது அவருக்கு இப்ப நினைச்சிட்டாரு திமுக தான் தமிழ்நாட்டுல நிரந்தரமா இருக்கும்னு நினைச்சிட்டாரு. அந்த கணிப்பும் அது சரி கிடையாது. ஆமா, சரியா முடியாது, அது நிரந்தரம் கிடையாது. ஆமா சார், bjp யை குறை சொல்றதுக்கு அவருக்கு என்ன சார் தகுதி இருக்கு? மோடி இன்னைக்கு கடவுள் மாதிரி இருக்காரு, அவரை குறை சொல்ல முடியுமா? ஒரு நேரம் கவுன்சிலர் இருந்தவன் கூட சொந்த கார் வச்சிருக்கான், சொந்த வீடு வச்சிருக்கான், பங்களா வச்சிருக்கான். இவன் மந்திரி எல்லாம் ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ஒரு 100 கோடி கணக்கு காட்டுறான்னு வச்சுடுங்க. அடுத்த 5 வருஷத்துல 500 கோடி கணக்கு காட்டுறான். 400 கோடி எங்கிருந்து வந்தது? 1000 ரூபா கொடுக்கும், 1000 ரூபா கொடுக்கும், ஓசி பஸ் கொடுக்கும்னு சொல்றான். உனக்கு இந்த 400 கோடி எங்கிருந்து வந்தது? இதுக்கு நீ கணக்கு கேட்கறியா? சொல்ல முடியுமா உன்னால? அதுலன்னா நீங்க எப்படி சம்பாதிக்கிற வித்தை எங்களுக்கு காட்டித்தாங்க ஐயா. எங்களுக்கெல்லாம் 67 68 வயசாகுது, இப்படியே தான் இருக்கிறோம். நீ அந்த வித்தையை கட்டி தந்தீங்கன்னா நாங்களும் மக்களுக்கு சொல்லி மக்களை முன்னேற்றிடுவோம். உண்மை சார், அதான் உண்மை. அதாவது ஒரு சீட்டுக்காக அவர் இந்த அளவுக்கு கீழே போகக்கூடாது. இதெல்லாம் அந்த சமுதாயத்துக்கே இழுக்கு சார். எல்லாரும் எம்ஜிஆர் மாதிரியும் என்டி ராவ் மாதிரியும் வந்துடலாம், என்டி ராமாராவ் மாதிரியும் வந்துடலாம்னு ஆசை தான். அதுக்கு தூண்டில் போடுறது ஒண்ணுமே கிடைக்கலன்னா என்ன பண்ண, துள்ளி துள்ளி பார்க்க வேண்டியதான். கிடைக்கலன்னா அந்த பழம் பிடிக்கணும் அப்படிங்கிற கதை. இப்ப வந்து அவர் ஒரே ஒரு லட்சியம், சாவதுக்கு முன்ன ஒரு நாளாவது சட்டசபைக்குள்ள போயிடணும், அவ்வளவுதான். அதுக்காக என்ன செய்ய சொன்னாலும் தயாரா இருக்காரு.
செயல்பாடுகள்லாம் சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அவர் வந்து சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்று செஞ்சுட்டு இருக்காரு. டிவியை உடைச்சாரு, டார்ச் லைட்டை உடைச்சாரு. இந்த நான் தான் அந்த சமூகத்தை திருத்துற மாதிரி ரொம்ப விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருந்தார். அதில் எதுவுமே வந்து எடுபடலை, எதுவுமே செய்ய முடியலை, அவரால் செய்ய முடியாது. அந்த டார்ச் லைட் தான் அவர்கிட்ட இருக்குது. பேட்டரி வந்து திமுக பேட்டரியை வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காரு இப்போ. ஆமாம் ஆமாம். அதில் இது வந்து நான் மட்டும் சொல்ல, எல்லாத்துக்குமே பொதுவாகவே யார்கிட்ட கேட்டாலும் அதை என்ன சொல்கிறாங்க, இந்த நான் சொல்கிற விஷயங்களை எல்லாரும் சொல்கிறாங்க, எல்லாருமே காரி துப்புறாங்க அவரை. அதான் அவருக்கு என்ன நினச்சிக்கிட்டு பண்ணுறாரோ என்ன தெரியல. சுத்தமாக அவருடைய சுய புத்தியில் செயல்படுறாரா என்ன பண்ணுறாருன்னு அவருக்கே தெரியாது போல. இந்த மாதிரி மெண்டல் மாதிரி ஆகி போயிட்டாரு. நம்ம அதுக்கு தான் அவருக்கு காசு கொடுக்குறாங்க, சம்பளம் தானே அவருக்கு சம்பளம் கொடுக்குறாரு, முதலாளிக்கு விசுவாசமாக செயல்படுறாரு. நம்ம சினிமா ஃபீல்டில் அவர் வந்து ஃபெயிலியர் தானே அவரு. லாஸ்ட்ல ஏதோ விக்ரம் படம் கொஞ்சம் ஏதோ டேரக்டர் வச்சு அப்படி இப்படி போச்சு, அவ்வளோதான். மற்றபடி சினி ஃபீல்டில் அவர் ஃபெயிலியர். ஆமாம், அதனால தான் அவர் அரசியலில் சம்பாதிக்கலாங்கிறதுல வந்தார். பிக் பாஸ்ல சம்பாதிச்சாரு. பிக் பாஸ்ல வந்து எல்லாமே அவருக்கு கெட்ட பேர் தான். எந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி எதுவுமே வந்து அவர் வந்து பொதுமக்கள் எல்லாமே அசிங்கமான நடிகை எல்லாம் வச்சு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் தப்பு தப்பாக இருந்தது. எல்லாரும் குறை சொன்னாங்க. நாங்களாம் வீட்டில் டிவி வச்சாலே பிக் பாஸ் பார்க்கக்கூடாதுன்னு சத்தம் போடுவோம் வீட்டில் பசங்களை. அந்த அளவுக்கு மோசமாக இருந்தது. அவர் வருமானத்துக்காக தான் இப்போ திமுகவுக்கு இருக்காரு. அவர் பெண் மோகம் உள்ளவர் தானே எப்பவுமே. ஆமாம், அவரை பற்றி அவர் குடும்ப லைஃப்பும் அதே மாதிரி தான், அவருடைய அரசியல் வாழ்க்கையும் அதே மாதிரி தான். இது தொடராது, இது தொடராது. அவங்க கொஞ்ச நாள் அவரை கழட்டி விட்டுருவாங்க. அவருக்கு மேல் சபை எம்பி தரேன்னு இருக்காங்க, அதுவும் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு அவர் தகுதி இல்லாத ஆள்.
இல்லை, அவர் செயல்பாடு இல்லை அவர்கிட்ட. அதாவது ஃபர்ஸ்ட் election முடிஞ்ச உடனே அவர் கட்சியில் உள்ளவங்களாம் முக்கியமான தலைவர்கள்லாம் வெளியே போயிட்டாங்க. அவங்க ஓட்டு போட்டவங்கலாம் ஃபர்ஸ்ட் போய் ஓட்டு போட்டவங்க நிறைய பேர். ஆரம்பத்தில் நான் கூட கேட்டேன், ஏன்னா கமலுக்கு போய் ஓட்டு போடுறேன்னு சொல்றீங்களா என்னன்னு கேட்டேன். இல்லை, அவர் வந்து பிக் பாஸ்ல ஒரு ஃபேமஸாக இருக்காருன்னு அவர் ஒரு மோகத்தில் போட்டாங்க. அந்த மோகம் எடுபடல. இன்னைக்கு ஓட்டு போட்டவங்களாம் வேதனைப்படுறாங்க, இவருக்காக என்னுடைய வாக்கை வேஸ்ட் பண்ணிட்டேன்னு வருத்தப்படுறாங்க எல்லாரும். சினிமா நடிகர்னா பார்க்க கூட்டம் வரதான் செய்யும். ஆமாம், சினிமா நடிகர் யாராக இருந்தாலும் பொம்பளை வந்தாங்க ஆம்பளை வந்தாலும் சரி தான், kamal ஒரு ஃபேமஸான நடிகர் தானே அவரு. இப்போ அந்த தகுதியை இழந்துட்டாரு. அதனால அதை பார்க்கறதுக்காக அந்த கூட்டங்கள் வருது. எதுவுமே லாபம் கிடையாது. kamalhasanுக்கு லாபம், kamalhasanுக்கு தான் லாபமே தவிர கட்சிக்கு எந்த லாபமும் கிடையாது. bjp மோடிக்கெல்லாம் வளர்ச்சி தான். அவர் என்னது சொன்னாலும் யாரும் ஏற்றுக்க போகிறது கிடையாது. kamalhasanுடைய பேச்சை யாருமே ஏற்றுக்கிறதா தயாராக இல்லை. kamalhasanனால எல்லாரும் திட்டுறாங்க, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு.
கமலோட செயல்களோட தரமட்டமாக போயிடுச்சு. அரசியலுக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லாமல் வெளியேறிட்டார். வெளியேறி இப்போ வெளியில போயிட்டாருன்னு அர்த்தம். அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு நினைக்கிறேன். பிரச்சாரம் பண்றது வந்துட்டு அவர் பைசாவுக்கு வேண்டி போறாரு. திடீர்னு திரும்பியும் கடன்காரன் ஆயிடுவோம் என்னமோ அப்படின்ட்டு ஒரு பயத்துல வந்துட்டு திருப்பியும் தொடர்பு வச்சுக்கிறாரு. சொந்தமான ஒரு ஐடியாவே எதுவும் இல்லை. அவர் எப்பவும் சினிமாவுக்கு கதை எழுதுறதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க, டைரக்ட் பண்றதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க, என்ன படத்தை வாங்கி விநியோகம் பண்றதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க. அது மாதிரி எல்லாருமே தனித்தனி பேப்பர்ல எழுதி கொடுத்து படிக்கிறவங்க. இவங்களுக்கு அது மட்டும் தான் தெரியும். சொந்தமாக வந்துட்டு அவங்களுக்கு அரசியல் பண்றதுக்கோ அரசியல் அனுபவம் இல்லாத ஆள்கள் இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் இருக்காங்க. மக்களை ஏமாத்துறாங்க, இனிமே ஏமாற்ற முடியாது சார். bjp அவர் தெரியாதுல்ல சார். அரசியல் தெரிஞ்சா தானே bjp விமர்சனம் பண்ண மாட்டாரு, புரியுதுங்களா? அவருக்கு ஒண்ணுமே வந்துட்டு தெரியாது, அரசியல் தெரியாது. அடகு வச்சிட்டாருல சார், பணம் தேவைப்படுச்சு அடமானம் வச்சிட்டாரு சார். அவர் தொடர்ந்தா என்ன, தொடரல என்ன என்ன, அவருக்கு ஒன்றும் இல்லை. அவர் வந்துட்டு ஆக்டர்ஸ், தேவைப்படும் போது வேஷம் போடுவார், வெளியே வந்தோடனே வேஷத்தை கழிச்சிடுவாரு. அதான் அவருடைய வேலை.